அனைவருக்கும் வணக்கம். T N P S C group two group four சிலபஸில் இருக்கக்கூடிய நூலாசிரியர் பற்றிய முழுமையான தகவல்களை வினா விடை வடிவில் நாம் பார்க்க போகிறோம். இந்த வினாக்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் கேட்கப்பட்ட வினாக்கள் மற்றும் முக்கியமான வினாக்கள். இன்னைக்கு நாம மகாகவி பாரதியாரை பற்றி முப்பது வினாக்கள் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா பாருங்க. சிந்துவுக்கு தந்தை என பாரதியாரை புகழ்ந்த கவிஞர் யார்? சிந்துவுக்கு தந்தை என பாரதியாரை புகழ்ந்த கவிஞர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். ஆன்சர் என்ன? பாரதிதாசன். பாரதியார் முதன் முதலாக பணியாற்றிய இதழ் எது? பாரதியார் முதன் முதலாக பணியாற்றிய இதழ் எது? ஆன்சர் பாருங்க, சுதேசமித்திரன். ஆன்சர் என்ன? சுதேசமித்திரன். பாரதியாரின் நூல்கள் தமிழ்நாடு மாநில அரசினால் எந்த ஆண்டு நாட்டுடைமையாக்கப்பட்டன? பாரதியாரினுடைய நூல்கள் தமிழ்நாடு அரசினால் எந்த ஆண்டு நாட்டுடைமை ஆக்கப்பட்டன? ஆன்சர் பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. ஆன்சர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது. அடுத்த வினா, பாரதியார் ஆசிரியராக பொறுப்பேற்ற பெண்களுக்கான இதழ் எது? ஆன்சர் சக்கரவர்த்தினி. ஆன்சர் என்ன? சக்கரவர்த்தினி. பத்திரிகை துறையில் பாரதிக்கு குருவாக திகழ்ந்தவர் யார்? ஆன்சர் என்ன? சுப்பிரமணியம். ஆன்சர் என்ன? சுப்பிரமணியம். அடுத்தது, புதிய அறம் பாட வந்த அறிஞன் என்று பாரதியாரை புகழ்ந்த கவிஞர் யார்? ஆன்சர் பாரதிதாசன். ஆன்சர் என்ன? பாரதிதாசன். கீழ்கண்டவற்றுள் பாரதியார் எழுதிய உரைநடை நூல் எது? ஆன்சர் தராசு. ஆன்சர் என்ன? தராசு. அடுத்த வினா, பாரதியார் கேலி சித்திரத்தை எவ்வாறு அழைப்பர்? ஆன்சர் விகட சித்திரம். ஆன்சர் என்ன? விகட சித்திரம். அடுத்த வினா பாருங்க, கீழ்கண்டவற்றில் மகாகவி பாரதியிடம் துணை ஆசிரியராக பணியாற்றியவர் யார்? ஆன்சர் சுப்பையா, நெல்லையப்பர், நாகசாமி. இவங்க மூணு பேருமே பாரதியார்கிட்ட துணை ஆசிரியர்களாக பணியாற்றிருக்காங்க. அப்ப ஆன்சர் என்ன? இவை அனைத்தும் சரி. ஆன்சர் இவை அனைத்தும் சரி. பாரதியார் பிறந்த ஆண்டு, பாரதியார் எந்த ஆண்டு பிறந்தாரு? ஆன்சர் பாருங்க, பதினொன்று பன்னெண்டு ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ரெண்டு. உத்தமர் தேசபிமானி என்ற புனைப்பெயர் சூட்டிக்கொண்ட கவிஞர் யார்? ஆன்சர் பாருங்க, பாரதியார். ஆன்சர் என்ன? பாரதியார். அடுத்த வினா, பாரதியார் தமிழ் ஆசிரியராக பணியாற்றிய சேதுபதி உயர்நிலைப்பள்ளி எங்கு உள்ளது? பாரதியார் தமிழ் ஆசிரியராக பணியாற்றிய சேதுபதி உயர்நிலைப்பள்ளி எங்கு உள்ளது? ஆன்சர் மதுரை. ஆன்சர் என்ன? மதுரை. பாரதியார் உதவி ஆசிரியராக இருந்த இதழ் எது? கீழ்கண்டவற்றில் பாரதியார் எந்த இதழில் உதவி ஆசிரியராக பணியாற்றினார்? ஆன்சர் பாருங்க, விஜயா. ஆன்சர் விஜயா. அடுத்த வினா, பாரதியார் கருத்து படங்களை வெளியிட்ட இதழ் எது? பாரதியார் கருத்து படங்களை வெளியிட்ட இதழ் எது? ஆன்சர் விஜயா. ஆன்சர் என்ன? விஜயா. அடுத்த வினா, பாரதியார் இந்தியா என்ற இதழை எந்த வண்ணத்தாளில் வெளியிட்டார்? எந்த வண்ணத்தாளில்? சிவப்பு. ஆன்சர் என்ன? சிவப்பு. அடுத்த வினா பாருங்க, இந்தியா இதழின் சிவப்பு நிறம் எதை குறிக்கிறது? இந்தியா இதனுடைய சிறப்பு நிறம் எதனை குறிக்கிறது? ஆன்சர் பாருங்க, புரட்சி. ஆன்சர் புரட்சி. அடுத்த வினா, பாரதியாரினுடைய இயற்பெயர் என்ன? பாரதியாரினுடைய இயற்பெயர் என்ன சொல்லுங்க? சுப்பிரமணியன். ஆன்சர் என்ன? சுப்பிரமணியன். தமிழ் தேனி என்று பாரதியாரை புகழ்ந்தவர் யார்? தமிழ் தேனி என்று பாரதியாரை யார் புகழ்ந்திருக்கா? பாரதிதாசன். ஆன்சர் என்ன? பாரதிதாசன். பாரதியார் நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதங்களை பதிப்பித்தவர் யார்? பாரதியாரே நெல்லையப்பருக்கு எழுதிய கடிதங்களை யாரு பதிப்பித்தா? ஆன்சர் பத்மநாபன். ஆன்சர் என்ன? பத்மநாபன். நெல்லையப்பர் எதனை கடமையாக கொள்ள வேண்டும் என பாரதியார் கூறுகிறார்? ஆன்சர் தமிழ் வளர்ப்பதை. ஆன்சர் என்ன? தமிழ் வளர்ப்பதை. பாரதியின் கடைசி கடிதம் யாருக்கு எழுதப்பட்டது? ஆன்சர் பாருங்க, குத்தி கேசவருக்கு. ஆன்சர் என்ன? குத்தி கேசவருக்கு. அடுத்த வினா, சூரிய உதயம், கர்மயோகி ஆகிய இதழ்களில் துணை ஆசிரியராக இருந்தவர் யார்? ஆன்சர் நெல்லையப்பர். ஆன்சர் என்ன? நெல்லையப்பர். வ உ சிதம்பரனாரின் வாழ்க்கை வரலாற்றை எழுதியவர் யார்? ஆன்சர் நெல்லையப்பர். ஆன்சர் என்ன? நெல்லையப்பர். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதான மொழி எதுவும் இல்லை என பாடியவர் யார்? ஆன்சர் பாரதியார். ஆன்சர் என்ன? பாரதியார். ஆங்கிலத்தில் புரோஸ் பொயட்ரி என்றழைக்கப்படும் வடிவத்தை தமிழில் அறிமுகப்படுத்தியவர் யார்? ஆன்சர் பாரதியார். ஆன்சர் பாரதியார். வசன கவிதையை தமிழில் அறிமுகப்படுத்தியதும் யாரு? பாரதியார் தான். அடுத்தது, இந்தியாவிலேயே முதல் முதலாக முதன் முதலாக நாட்டுடைமை ஆக்கப்பட்ட இலக்கியம் யாருடையதுன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் பாரதியாருடையதான். இந்தியாவிலேயே முதன் முதலாக நாட்டுடைமை ஆக்கப்பட்ட இலக்கியம். அடுத்தது, கீழ்கண்டவற்றில் பாரதியினுடைய சம காலத்தவர் யாரு?
பால கங்காதர திலகர், உ வே சாமிநாதையர், வ உ சிதம்பரம் பிள்ளை, மகான் அரவிந்தர். இந்த நாலு பேருமே வந்து பாரதியினுடைய சமகாலத்தவர். அடுத்து வேணா பாருங்க, மரம் பாட வந்த மறவன் என்று பாரதியாரை புகழ்ந்தவர் யார்? ஆன்சர் பாருங்க, பாரதிதாசன். ஆன்சர் என்ன? பாரதிதாசன். சரி, ஓகே. பாரதியார் எந்த ஆண்டு இறந்தார்? பாரதியார் இறந்த ஆண்டு எது சொல்லுங்க? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஆன்சர் என்ன? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.